T twenty உலகக்கோப்பை மற்றும் ஜிம்பாப்வே தொடருக்கு பின் இந்திய அணி இலங்கை சென்று மூன்று T twenty மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் மோத உள்ளன. T twenty உலகக்கோப்பையுடன் ராகுல் டிராவிடின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது. உலகக்கோப்பைக்கு பின் ஜிம்பாப்வே சுற்றுப்பயணம் செய்த இந்திய அணியின் பயிற்சியாளராக V V S Lakshman செயல்பட்டார். தற்போது இலங்கை செல்லும் இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக Gambhir நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இந்திய வீரர் ஹர்திக் பாண்டியா பங்கேற்க மாட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. Rohit Sharma T twenty கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் ஹர்திக் பாண்டியா இலங்கை செல்லும் இந்திய T twenty அணிக்கான கேப்டனாக இருப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் நடக்கும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் ஹர்திக் பாண்டியா பங்கேற்க மாட்டார் என B C C I நிர்வாகி ஒருவர் தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக மட்டுமே ஹர்திக் விலகுகிறார் என்று அந்த நிர்வாகி உறுதிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அந்த B C C I நிர்வாகி, ஹர்திக் பாண்டியா T twenty போட்டிக்கான இந்திய அணியை வழிநடத்துவார். அதன் பின்னர் நடக்கும் ஒருநாள் போட்டிகளில் இருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காகவே விலகுகிறாரே தவிர ஊடகங்களில் குறிப்பிடப்படுவது போல வேறு எந்த காரணமும் இல்லை. அவர் நல்ல உடல் தகுதியுடன் இருக்கிறார் என்று கூறியுள்ளார்.